பெர்ணதேத்தம்மா அறக்கட்டளையில இருக்கிற எல்லா மாமாக்களுக்கும் நன்றி.
இவ்வாறான ஒரு பங்களிப்பை வழங்கிய பெர்ணதேத்தம்மா அறக்கட்டளை நிர்வாக இயக்குனர் ரஜினோடன் அவர்களுக்கும், இலங்கையினுடைய அதன் இயக்குனர் யோசப் அண்ணன், வைத்திய சக்குணான அண்ணன், லயன் சீமாட்டி நிர்மலாக்கா ஆகிய அனைவருக்கும் மீண்டும் எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பிலும் இந்த நீரை நாங்கள் பயன்படுத்த போகிற இந்த இவ்வளவு மாணவர்கள் சார்பிலும் உங்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறோம்.
வணக்கம் பிள்ளைகள், உங்களோட பள்ளிக்கூடத்துக்கு என்ன பேர்?
தனிமனிதனாக இருந்து தன்னலம் பாராது இந்த சேவையை செய்கின்ற ஒருவர் இறைவனால் அவருக்கு பலவிதமான நன்மைகளும் ஆயுளும் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இறைவன் தான் அனுப்பியிருக்கின்றார். அப்படிப்பட்ட அவருக்கு நான் முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவற்றை உதவி மேலும் மேலும் கிடைக்க இறைவன் நான் கிடைக்க வேண்டும் வேண்டிக் கொண்டு நன்றி, வணக்கம்.
குடிநீர் சம்பந்தமான பிரச்சனை தீர்வோடு குடிநீர் சம்பந்தமான ஏற்படும் நோய்களிலிருந்தும் இது பாதுகாக்கக்கூடியதாக இருந்து இந்த அமைப்புக்கு எமது பாடசாலை சமூகம் சார்பாக மிகவும் நன்றி கடன்பட்டவர்களாக விளங்குகிறோம். நன்றி.
அப்போ இனி உங்களுக்கு தண்ணி குடிக்கக்கூடிய மாதிரி இருக்குதோ? குடிங்க அப்போ தண்ணிகளை எடுத்து. எத்தனை பிள்ளைகள் படிக்கிறீங்க?
இருநூற்றி ரெண்டு.
எத்தனை பிள்ளைகள்?
இருநூற்றி ரெண்டு.
ஆ,
நாம் இன்று நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். எனவே எமது எமது பண்பாட்டில் நன்றி கடன் செலுத்துவது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அந்த வகையில் பெர்ணதேத்தம்மா அறக்கட்டளை நிர்வாக நிர்வாகத்தினருக்கும் நிர்வாக உறுப்பினர்களுக்கும் எமது பாடசாலை அதிபர், ஆசிரியர், மாணவர்கள் சார்பில் எமது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்போ எல்லாம் திருத்தி தந்திருக்கு தானே? அப்போ நீங்கள் வந்து பெர்ணோத்தம்மா அறக்கட்டளை அங்கே இருக்கிறவர்கள் இருபத்தஞ்சு பேர், அவர்களுக்கு தான் நன்றி சொல்லுவோம். அவர் தான், அவருடைய பணம் தான் இந்த பணம், சரிதானே?
சொல்லித்தரும் பாடசாலை மாணவர்களின் குடிதண்ணீர் பிரச்சனையை நிவர்த்தி செய்யும் முகமாக அறுபதினாயிரம் ரூபாய் நிதியை உடனடியாக அனுப்பி இந்த பிள்ளைகளினுடைய ஆரோக்கியத்துக்கு இந்த நிதியை சுத்திகரிப்பு செய்து இன்று வழங்கி வழங்க வந்திருக்கின்றோம். அந்த வகையில உண்மையில இயக்குநராக செயற்பட்டு கொண்டிருக்கும் ரெஜினோ டன்னனி மற்றும் நன்கொடையாளர்கள், அதாவது தொடர்ச்சியாக பதினைஞ்சு வருடங்களாக அவர்கள் இந்த பெர்ணதேத்தம்மா அறக்கட்டளை ஊடாக இலங்கையைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட பல வழிகள், மாற்றுத்திறனாளிகள், பெண் தலைமைத்துவ குடும்பம், நலிவுற்ற குடும்பம், பாடசாலை மாணவர்கள், பாடசாலை போன்ற பல திட்டங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே அவர்களுக்கு நாங்கள் என்றென்றும் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய அந்த அவர்களுடைய சேவை மூலம் பலர் இங்கு பலனடைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படியே. வணக்கம் பிள்ளையார்.
வணக்கம்.
எங்களை யாருன்னு தெரியுமோ? பெர்ணதேத்தம்மா அறக்கட்டளை வாழ வைப்போம் கனடா.
அறக்கட்டளை வாழ வைப்போம் கடன்.
ஓ, நாங்கள் இன்றைய தினம் உங்களோட பாடசாலைக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு അതിൻ്റെ பைப்புகள் எல்லாம் உடைஞ்சு பழுதடைகிறதுக்காண்டி இன்றைக்கு எங்களை அறக்கட்டளை கனடாவில் இருக்கின்றது. இந்த கனடாவில் இருக்கின்ற எங்களோட அறக்கட்டளையினுடைய உதவி செய்கிறவர்கள் கிட்டத்தட்ட பதினைஞ்சு இது வருடங்களாக உதவி செய்து வருகின்றார்கள். நீங்கள் இப்படி தண்ணி குடிக்கலாமல் இருக்குன்னு சொன்னா போல எங்களுக்கு இப்படி உதவி செய்ய சொல்லி உங்களோட பாடசாலைக்கு பணம் தந்திருக்கோம். அது இப்போ இன்றைக்கு திருத்தி இன்றைக்கு தண்ணி குடிக்கக்கூடிய மாதிரி இருக்குதோ? எத்தனை பிள்ளைகள் படிக்கிறீங்க நீங்கள் எல்லாமா இந்த பாடசாலை?
இருநூற்றி ரெண்டு.
எத்தனை பிள்ளைகள்?
இருநூற்றி ரெண்டு.
இந்த நிதி உதவியை செய்த யாருன்னு தெரியுமோ? சொல்லுங்க அப்ப யாருண்டு?
பெர்ணதேத்தம்மா அறக்கட்டளை வாழ வைப்போம்.
அப்ப அங்க இருக்கிற மாமாக்கள் ஒரு இருபத்தஞ்சு பேர். அவரோட பேரும் எங்களுக்கு தெரியாது, முகமும் தெரியாது. இந்த பிள்ளைகளுக்கு தண்ணி பிரச்சனை, இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்தோடனே உடனடியாக உங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க சொன்னேன். அப்ப உடனே எங்களுக்கு அந்த பணத்தை தந்திருக்கு. அப்ப நீங்கள் யாருக்கு நன்றி சொல்லணும்னு தெரியுமா?
பெர்ணதேத்தம்மா அறக்கட்டளை வாழ வைப்போம் கனடா.
அந்த அமைப்புக்கு நீங்கள் அவர்களுக்கு தான் நன்றி தெரிவிக்கணும். ஆனா இந்த அறக்கட்டளையை நடத்துறவர் யார் தெரியுமா? அவர் வந்து அவரும் ஒரு அரச உத்தியோகத்தராக இருந்தவர் இந்த இலங்கையிலே. அவர் இப்ப அந்த உத்தியோகத்தை விட்டு கனடால போய் இருந்து தன்னுடைய அம்மாவுடைய பெயரில் தான் இந்த அறக்கட்டளை ஆரம்பித்து இந்த பதினஞ்சு இருபது வருடங்களாக இங்க மாத்திரம் இல்லை, நாங்கள் இலங்கை பரவலாக செய்து வருகின்றோம். அப்ப அவருடைய பெயர் பெட்ரோ தஞ்சன். அந்த மாமா தான் இந்த அறக்கட்டளையை நடத்துறாரு. நீங்கள் எப்பயும் வந்து இந்த அறக்கட்டளை எங்களை மறந்தாலும் இந்த அறக்கட்டளை பேரை மறக்காம இருக்கணும், சரிதானே? அந்த அறக்கட்டளைக்கு நன்றி தெரிவிக்கிறோம். சொல்லுங்க, நன்றி.
நன்றி.